வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மாபெரும் கலைக்கோர் விருதளிப்பு விழா அறங்காவலர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அறிவிப்பு. யாசி எனப்படும் மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி செந்தூல் ஹை கன்வென்ஷன் மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் கலைக்கோர் விருதளிப்பு விழா நடைபெறுகிறது என்று யாசி அறங்காவலர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். இந்த விருது விழா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் சம்பந்தப்பட்ட மண்டபத்தில் தொடங்குகிறது. பல்வேறு கலைத்துறைகளில் மொத்தம் முப்பத்தி ஐந்து கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார்.
வருகின்ற மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த யாசியுடைய விருது விழா சென்று சென்று மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதில் நாடு முழுவதும் விருது ஏறக்குறைய ஆயிரத்திற்கும் அதிகமான கலைஞர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் நாட்டின் எல்லா துறையிலும் இருந்த சிறந்த படைப்பாளிகளுக்கு, சிறந்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழாவாக இருக்கும். கடந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இடையில் சற்று தேக்க நிலை ஏற்பட்ட போதும் இனி வரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்துவதற்குரிய அச்சாரமாக இந்த கலை விழா இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக அறவாரியத்துடைய தலைவர் டாக்டர் வி கே தியாகராஜன் அவர்கள் தலைமை தாங்குவார். நிச்சயமாக இது வந்து நம்முடைய நாட்டில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விருது விழாவாக இது அமையும். நிச்சயமாக நீங்க பார்த்திருப்பீங்க, மற்ற மற்ற விருது விழாக்கள் எல்லாம் சர்வதேச அளவில், குறிப்பாக தமிழ்துறை சார்ந்த சர்வதேச அளவில் நடைபெறுகின்ற விழா, அதுக்கு ஈடான ஒரு விழாவாக இந்த விழா நிச்சயம் அமையும்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மறைந்த துன் டாக்டர் சாமிவேலு அவர்களால் மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் தொடங்கப்பட்டது. மலேசிய இந்திய கலைஞர்கள் நன்மையை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்ட யாசி விருதளிப்பு விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கிறார்கள். மஇகா தேசிய துணைத் தலைவர் யாசி அறங்காவலர் மற்றும் விழா ஏற்பாட்டு குழு தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் முழு ஒத்துழைப்போடு இந்த விருதளிப்பு விழா விமரிசையாக நடைபெறும் என்று யாசி தலைவர் டத்தோ வி கே தியாகராஜன் தெரிவித்தார்.
ஏறத்தாழ ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு விருதுகள் எல்லா துறையும் சார்ந்த விருதுகள் வழங்கப்படும்.
Selection committee, committee.
ஒரு தனிப்பட்ட ஒரு செலெக்ஷன் கமிட்டி அமைச்சு எங்களோட ஈடுபாடு அதில் இருக்காது. அவங்க சுய நிலவோட தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு.
இவ்விழாவில் பல்வேறு திறமைகளை கொண்ட முப்பதற்கும் மேற்பட்ட கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்படும். எந்த கலைஞரும் விடுபட மாட்டார்கள். மஇகா தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் டத்தோஸ்ரீ சரவணன் அவ்வாறு குறிப்பிட்டார்.
சினிமா சினிமா சினிமாவுக்கு தனியாக பகுதி, பாடல்னா பாடலுக்கு தனியாக பகுதி, எல்லா துறைகளுக்கும் தனித்தனி டத்தோ அவர்கள் சொல்றது போல எங்க யாருக்குமே அதில் வந்து ஏன்னா ஒவ்வொரு விருதுகளும் அது ஒரு பிரச்சனை வந்தது. வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க வேணும் அப்படின்ற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏன்னா யாசி என்பது பொதுவான ஒரு இயக்கம், எல்லா கலைஞருக்கும் அது உரிமை இருக்கு. இன்னும் யார் யார் உறுப்பினராக சேரலையோ தயவு செஞ்சு ஒரு உறுப்பினரை உறுப்பினரை புதுப்பிச்சுங்க. இது எல்லா கலைஞருக்குமான இயக்கம். அதனால இதை தேர்ந்தெடுக்கிறது இண்டிபெண்டா தனித்தனி குழுக்கள் வந்து.
யாசி செயலாளர் சங்கமம் சுப்ரா, அறங்காவலர் நாகராஜ், நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலைஞர் ராமச்சந்திரன், பிரான்சிஸ் செல்வன், சந்திரா சூர்யா, மஇகா ஊடகப் பிரிவு தலைவர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.